வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் கவிதை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம். அது கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணும் மாப்பிள்ளையும் எப்படி இருப்பாங்க அப்படின்றதான். இது வந்து ஒரு காமெடி மட்டும்தான், யாரும் சீரியஸாக எடுத்துக்க வேணாம். ஒரு காமெடியாகவுமே பார்ப்போமே, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கவிதை போய்க்கலாம். நாய் ஒன்று நரி ஒன்று நைட்டில் அதுங்க வாட்டுக்கு ஊளையிடுது. யார் பார்க்கறதும் பேசுறதும் கண்டுக்காமல் அதுங்க வாட்டுக்கு தெரியுது. எப்போ எந்திரிக்கிறது தூங்குறதுன்னு அதுங்க கூட தெரியல. சோறு துண்ணும்போது தான் தெரியுது இன்னும் விளக்கலேன்னு. சோறு தின்னும்போது தான் தெரியுது இன்னும் விளக்கலேன்னு. அதுங்க வாட்டுக்கு ஏதோ ஒன்றை தூக்கி கொண்டு ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுது. கல்யாண மேடையில் கயிறு கட்டியதும் ஹனிமூன் செல்லுது.